வணக்கம் நேயர்களே, இப்போது பார்த்து கொண்டிருப்பது கொம்புத்தேன். அதாவது ஆயிரம் பேர் சேர்ந்து கட்டிய ஒரு மண்டபத்தை ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம். அது என்னன்னு ஒரு விடுதலை கேட்பார்கள். அதுதான் தேன்கூடு. பாருங்கள், எவ்வளோ பேர் சேர்ந்து கட்டியிருக்காங்க இந்த தேன்கூடு. ஆயிரம் பேர் சேர்ந்து கட்டிக்கிறாங்க, எவ்வளோ பெரிய தேன்கூடு. இது வந்து பார்த்தோன்னா அமாவாசை அன்றைக்கி தேன் குடிச்சிடும். அதுக்கு முன்னாடி தான் தேன் அழிக்கணும். இருந்தாலும் தேன் கூட்டை கலைப்பது அழிப்பது இதெல்லாம் வந்து ஒரு நம்ம குடும்பத்துக்கு ஒரு தோஷமோடு தான் தெரிகிறது, தவிர நல்லது நல்லதாக இல்லை. பாருங்கள், பறக்குது பாருங்கள் தேன் கூடு, நல்லா தெரியும் பாருங்கள். ம் பார்த்தீங்களா? இதோ தேன் ஏடு பார்த்தீங்களா? இதுதான் தேன் ஏடு. காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, கொம்பு தேன் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். உங்களுடன் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நன்றி, வணக்கம்.